Praise the Lord. மீண்டும் ஆண்டவருடைய பரிசுத்தமான வார்த்தையோடு உங்களை சந்திப்பதிலே ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். அன்பர்களே, இதை பார்க்கின்ற உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் தினமும் நான் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். உங்கள் குடும்பங்களின் உள் அறையிலே அந்த பரிசுத்த ஆண்டவருடைய சரீரத்தில் பாயக்கூடிய மீட்பின் சக்தி நனைக்க வேண்டும், உருமாற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். நீங்களும் என்னையும் என் குடும்பத்தையும் உங்கள் ஜெபங்களிலே தாங்கிக் கொள்ளுங்கள். நான் செய்யக்கூடிய ஆண்டவருடைய இந்த ஊழியத்தை உங்கள் ஜெபங்களிலே தாங்கிக் கொள்ளுங்கள். ஆண்டவருக்காய் இன்னும் அதிகமாய் பேச, ஆண்டவருக்காய் இன்னும் அதிகமாய் வாழ, ஆண்டவரின் சாட்சியாய் திகழ நீங்கள் ஜெபத்திலே தாங்கிக் கொள்ளுங்கள். ஸ்தோத்திரம், நன்றி. அன்பர்களே, இந்த தவக்காலம் நம்மை ஆசீர்வதிக்கக்கூடிய காலமாக, நம்மை கட்டி எழுப்பக்கூடிய காலமாக, நம்மிடம் இருக்கக்கூடிய கிழிசல்களை எல்லாம் பழுது பார்க்கக்கூடிய காலமாக ஆண்டவர் மாற்றிக்கொண்டிருக்கிறார். அதற்காக நாம் நன்றி சொல்வோம். அதற்கு இறை வார்த்தை நம்மை மிகவும் அழகாக அப்படியே மெருகேற்றிக் கொண்டிருக்கிறது. இன்று ஆண்டவருடைய பாடுகளிலிருந்து ஒரு வார்த்தையை நாம் வாசித்து தியானிப்போம். மத்தேயு நற்செய்தியில 27வது அதிகாரத்தில் 45, 46 இயேசு சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கும்போது நடந்த சம்பவம். நண்பகல் 12 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை நாடு முழுவதும் இருள் உண்டாயிற்று. அடுத்தது 46வது வசனம். 3 மணி அளவில் இயேசு ஏலி ஏலி லேமா சபத்தானி, அதாவது என் இறைவா என் இறைவா ஏன் என்னை கைவிட்டீர் என்று உரத்த குரலில் கத்தினார். அன்பர்களே, ஆண்டவர் சிலுவையிலே துடித்துக் கொண்டிருக்கும் வேளையிலே, பாடுகளிலே துடித்துக் கொண்டிருக்கும் பொழுது நண்பகல் வேளை இருளாக மாறியது. 12 மணி முதல் 3 மணி வரை இருள், நாடு முழுவதும் இருள் உண்டாயிற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் உச்சத்திலே இருள் உண்டாய் இருள் கவ்வி நிற்கின்ற நேரத்திலே அதன் உச்சத்திலே இயேசு சிலுவையில் கடந்து கத்துகிறார், கத்தினார், உரத்த குரலில் கத்தினார் சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன கத்தினாரு? என் இறைவா என் இறைவா ஏன் என்னை கைவிட்டீர்? ஆம் அன்பர்களே, இதை இதயத்துக்குள்ள வச்சுக்கோங்க இந்த வசனத்தை. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு ஒரு வேளை வரும். அவனை இருள் கவ்வி நிற்கின்ற வேளையில கடவுளை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, கடவுளே ஏன்பா என்னை கைவிட்டுட்ட? நான் உங்க பிள்ளையா தானே வாழ்ந்தேன், நான் டெய்லி பூசைக்கு போனேனே, ஆண்டவருக்கு பிடிக்காத எதுவுமே செய்யலையே, ஆனால் என்னை கைவிட்டுட்டியேப்பா என்று சொல்லி அழக்கூடிய மக்கள் ஏராளம். கடந்த வாரங்களிலே தவக்கால தியானங்களுக்கு தமிழகத்தின் பல பகுதிகளிலே செல்லும் பொழுது மக்கள் அழுது பகிர்ந்து கொண்ட வேதனைகள், ஆண்டவர் என்னை கைவிட்டார் பிரதர், முடிஞ்சு போச்சு பிரதர் என்னோட வாழ்க்கை, சூழ்நிலையெல்லாம் இனி யாரும் என்னை காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு. அப்போ தான் இந்த வார்த்தையை நான் வாசித்து அவங்களுக்கு சொன்ன வார்த்தை, இயேசு கல்வாரி மலையில் இருள் கவ்வியிருக்கிற நேரத்தில் என் இறைவா என் இறைவா ஏன் என்னை கைவிட்டீர் என்று உரக்க கத்தினார். அப்படின்னு இன்னைக்கு நீங்கள் சொல்றீங்கன்னா, இதை இயேசு பகிரங்கமாக கல்வாரி மலையில சொன்ன வார்த்தை. அப்ப இயேசுவை கடவுள் கைவிட்டுட்டாரா? மக்கள் கேட்ட கேள்வி. அன்பர்களே, நாம் கொஞ்சம் பொறுத்து ஆண்டவரை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில வரக்கூடாத வேதனை வந்துவிட்டதா? தீராத பிரச்சனை வந்துவிட்டதா? இனி காப்பாற்ற யாரும் இல்லை, இனி எந்த சூழ்நிலையாலும் கை தூக்கி விட முடியாது என்று திக்கு முக்காடி இருக்கிற ஒரு மனுஷன் சொல்லக்கூடிய வார்த்தை தான், ஏன் என்னை கைவிட்டீர்? இயேசுவும் அதுதான் சொன்னார். அவர் மேல்வரி சட்டமாக இந்த சூழ்நிலை யாருமே காப்பாற்ற முடியாது என்ற சூழ்நிலை இருக்கின்ற வேளையில தான் கொஞ்சம் பொறுத்த பொழுது எல்லாம் முடிஞ்சிடுச்சு. அவர் கதறினார், கத்தினார், இறந்தார், அடக்கம் செய்யப்பட்டார். இந்த உலகம் பார்க்காத ஒரு மகிமை, இந்த உலகம் பார்க்காத ஒரு அதிசயம், இந்த உலகம் பார்த்திராத ஒரு விடுதலை, இந்த உலகம் பார்த்திராத ஒரு உயிர்ப்பை ஆண்டவருடைய சரீரம் கண்டது. அன்பர்களே, உங்களுக்கும் எனக்கும் சொல்லக்கூடிய செய்தி, யாருக்கும் வராத வேதனை உங்களுக்கு வந்திருக்கிறதா? யாருக்கும் வராத கஷ்டம் உங்களுக்கு வந்திருக்கிறதா? ஒரு நம்பிக்கையின் செய்தி என்று சொல்லப்போனால், யாருக்குமே கிடைக்காத, யாருமே பார்த்திராத, யாருமே கிரகிக்க முடியாத மாபெரும் உயிர்ப்பு, மாபெரும் மகிமை, மாபெரும் விடுதலை உங்களுடைய வாழ்க்கைக்குள்ளே கடந்து வரப்போகிறது. ஆமேன் சொல்லி வரவேற்றுக் கொள்ளுங்கள். இயேசு என் இறைவா என் இறைவா ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொன்ன அதே இயேசு மகிமையோடு உயிர்த்தெழுந்து உங்களுக்கு சமாதானம். என்னை காப்பாற்ற யாருமே இல்லையே என்று சொல்லக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவர் பயந்தவர்களுக்கு சமாதானத்தின் செய்தியோடு வந்து நின்றார். நீங்கள் இன்று உங்கள் இதயத்தில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், என்னை காப்பாற்ற யாருமே இல்லை என்று கதறிக்கொண்டிருக்கிறீங்கள, நீங்கள் பலருக்கு அமைதியின் தூதுவர்களாக, கிறிஸ்துவின் சமாதானத்தை கொடுப்பவர்களாக ஆண்டவர் உங்களை உயிர் பெறச் செய்யப் போகிறார். ஆகவே சிலுவையிலே ஆண்டவர் சொன்ன வார்த்தை உங்கள் வாழ்வாக இருக்கும் பொழுது, அவர் உயிரோடு எழும்பும் பொழுது நடந்த அபிஷேகம் உங்கள் வாழ்க்கையிலே நடக்கப் போகிறது. சமாதானத்தின் ஊற்றுகள் பாயப் போகிறது. கைவிடப்பட்ட நிலையிலே இருக்கக்கூடிய உங்களுக்கு ஆண்டவர் சொல்கிறார், நீ மற்றவர்களுக்கு என்னுடைய சமாதானத்தை கொடுக்கின்ற கருவியாக மாறுவாய். ஆண்டவரே, கைவிடப்பட்ட நிலையிலே, நோயிலே, பொருளாதாரத்திலே, உறவுகளிலே கிழிந்து கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிறார்கள். சமாதானத்தின் ஊற்றுகளை கொடுங்கப்பா, பாயச் செய்யுங்கப்பா, ஆசீர்வதியும். நீங்கள் சமாதானத்தின் தூதுவர்களாய் மாறுவீர்கள். கைவிடப்பட்ட நிலைமை மகிமையின் நிலைமையாய் மாறப்போகிறது. வாழ்த்துக்கள்.